விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன்.
பேப்பர் படிங்க.
எங்கட வேப்பப்படியன். வேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா, வந்துட்டேன். Good morning to you. Morning morning morning.
Morning, எப்படி இருக்கிறீங்க?
இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும் அண்ணா வணக்கம். உங்களுக்கு நல்லா இருக்கிறேன், நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகமா இருக்கிறோம். எப்படி நாட்டு நடப்பெல்லாம்?
சரி, எல்லாம் ஒரு மாதிரி போய்கொண்டிருக்கு பரபரப்பு. இப்ப ஜேவிபி அவங்களோட தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட்டிருக்கிறாங்க.
ம்,
எனவே அதெல்லாம் வந்திருக்கோம். ஒண்டா பார்ப்போம் என்னன்னா.
சரி சரி.
மற்றது சைத்தன்னாம ஒரு சந்தோஷமான செய்தி அறிவிச்சிருக்காங்க. வீட்டில் இருக்கிற பெண்களுக்கெல்லாம் 20,000 ஆமாண்ணா.
ஆ ஆ ஆ ம் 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 ஆமாம், கேள்விப்பட்டேன்.
தெரியுமா? கேள்விப்பட்டீங்க? வீட்டில் உள்ள பெண்களுக்கு மாதாந்தம் பாத்தீங்கன்னு சொன்னா 20,000 ரூபாய் 24 மாதங்களில் வறுமையை ஒழிப்பேன் சஜித் உறுதி அளித்த செய்தியும் வந்திருக்க. ஒண்டா ஒண்டா பாப்போம். வீரகேசரி பத்திரிகை முற்பக்கத்தில் பிரதான தலைப்புச் செய்தியாக நல்லாட்சியின் பணிகளை நிறைவு செய்வோம், புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெரிவிப்பு. ஒரு வருடத்தில் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படுமாம், காணாமல் போனோர் ஆட்கடத்தல்கள் தொடர்பில் விசாரணையாம், அரசியல் கைதிகள் விடுதலையாம், வடக்கு கிழக்கில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியாம், இணக்கப்பாட்டை மாற்றியமைக்கும் குடியேற்றங்கள் நிறுத்தப்படும் என்று அவங்களோட விஞ்ஞாபனத்தில் சொல்லப்பட்டிருக்கண்ணா. இதெல்லாம் நடக்குமா?
ம், அன்று என்ன நடந்தால் எப்படி?
நடக்குமா? சரி, நடக்குமா?
ஆ, அதுதானே முதல்ல இப்படி தானே.
தானே நடக்கிறதுக்கு மாதாந்தம் ஓ
இப்போ வாக்குறுதிகள் இப்படியும் சில விமர்சனங்கள் இருக்கு. நடக்க வெல்ல முடியாது என்ற நம்பிக்கையில தான் இப்படி அப்படியெல்லாம் செய்வோம் இப்படியெல்லாம் செய்வோம் என்று அளவுக்கு அதிகமான வாக்குறுதிகளை சில அரசியல் கட்சிகள் வழங்குகின்றனவா.
ஓ எடுத்து விடுறதா என்னண்ணா?
ஏன்னா நிறைவேற்ற வேண்டிய தேவை வராது தானே, அந்த ஒரு நம்பிக்கையும் இருக்காமன்னு சொல்லப்படுது.
தேவை வராதோ பாத்தீங்களா? மாதாந்தம் 20,000 ரூபாய் வழங்குவதற்கு நடவடிக்கை, 24 மாதங்களில் வறுமையை ஒழிப்போம் சஜித் பிரேமதாசா சொன்ன செய்தி இன்றைக்கு வந்திருக்கு வீரகேசரி பத்திரிகை முற்பக்கத்தில். இது ஒரு நல்ல விஷயம் அண்ணா.
ம்
அவ்வளவு வறுமை கோட்டில் வாழுகிற பெண்கள் இருக்கிறாங்க வீட்டில், குடும்பங்கள்ல ஒவ்வொரு கணவனை இழந்த பெண்கள் என்னன்னா அந்த மாதாந்தம் ஒரு 1000 ரூபாய் கிடைக்காம ஒரு ஏக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு 20,000 ஒரு பெரிய காசு தானே என்னன்னா.
ம்
எனவே இந்த தொகையை அவர் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்பார் என்று சொல்லியிருக்கிறாங்க.
ம்
ஏழ்மையான நாடு துயரமான வாழ்க்கைக்கான பயணப்பாதை ஜேவிபியின் தேர்தல் விஞ்ஞாபனம் குறித்து நிதி ராஜாங்க அமைச்சர் சொன்ன செய்தி வந்திருக்குன்னா.
சரி சரி சரி.
அதே மாதிரி என்னிடமே சிறந்த பொருளாதார அணி இருக்குன்னு சட்டத்தரணிகளுடைய சந்திக்க ஜனாதிபதி தெரிவித்த செய்தி வந்து கிடக்குன்னா.
ம் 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 ம்
தன்னிடம் மட்டும்தான் சிறந்த பொருளாதார அணி இருக்காமண்ணா.
ம்
அரசுக்கு சொந்தமான ஹெலிகாப்டர்களை பயன்படுத்துவதற்கு தடையாம் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு ஆணைக்குழு அறிவிச்சிருக்கிறாங்க.
ம் ம் ம்
இதுல யாரு கூட போறான்னு தெரியுதானே என்ன?
அதுதானே.
இப்ப இருக்கிற ஜனாதிபதி தான் அடிக்கடி போறார்.
ம்,
நீதித்துறையின் மீது தாக்குதல் வேண்டாம் பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்த செய்தியும் வந்து கிடக்கிறது. வேட்பாளர்களின் அழைப்பு குறித்து ஒருமித்து முடிவெடுக்க வேண்டும் தமிழ் பொது கட்டமைப்பினர் தீர்மானித்திருக்கிறாங்க.
சரி.
பிரதமர் தலைமையில் பொது தேர்தலில் போட்டியிடுவோம் என்று SP Dissanayake சொன்ன செய்தியும் வந்து கிடக்குன்னா.
ம் ம் ம்
அடுத்து நாங்கள் திருக்குறள் பத்திரிகை எடுத்து படிப்போம்னா பிரதான தலைப்புச் செய்தியாக வடக்கு கிழக்கு படுகொலைகள், காணாமல் போனமை, ஆட்கடத்தல்கள் தொடர்பில் விசாரணைகளை நடத்தி நீதியை நிலைநாட்டுவோம். அனைத்து மக்களும் ஆட்சியில் தொடர்பு கொள்ளும் அரசியலமைப்பு, உள்ளூராட்சி சபை, மாவட்ட மாகாணத்திற்கும் அதிகார பகிர்வு, தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமாரின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெரிவித்த செய்தி வந்து கிடக்கண்ணா. தமிழ் பேசுவோருக்கு தமிழ் மொழியிலேயே சேவையா, இன ஐக்கியத்தில் தோற்று போயுள்ள அனுரகுமார திசாநாயக்க சொன்ன செய்தி வந்திருக்கு.
ஆ
இவைகள் கடந்த காலங்களில் இவைகள் விட்ட பிள்ளைகளை எங்களுக்கு தெரியாதா என்னென்ன தெரியும் தானே உங்களுக்கு?
ஆ அதாவது இப்போ அமைச்சு பதவியிலேயே மிகவும் பலம் பொருந்திய ஒரு அமைச்சு பதவி இவர் வகித்திருந்தார் சந்திரிகா குமாரதுங்க அவர்கள் ஜனாதிபதி இருந்த காலகட்டத்தில்.
ஓ
அப்ப அந்த காலகட்டத்தில் என்ன இவரால் செய்ய முடிந்தது என்ற கேள்வியே மக்கள் கேட்க வலிக்கிறாங்க.
கேட்குறாங்க. ஆமாண்ணா, அவ செய்யாது இப்ப செய்ய போறாரு என்னென்ன?
ரெண்டும் கேட்கிறாங்க.
மொட்டு எம்பிகளினால் மட்டும் ரணிலுக்கு 50 லட்சம் வாக்குகள் கிடைக்குமாம்.
ம்
அடங்கப்பன் தாமிரபரணியில தலைமுழுக.
<laughs> சரி, அடுத்து.
மக்களே சொல்றாங்க யாரும் ஓட்டு கேட்டு மொட்டு கட்சியினர் வரக்கூடாதுண்டு ஊருக்குள்ள கூக்குட்ட அந்த எல்லாம் கடந்த காலங்கள செய்திகள் படிச்சதானே.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்ப இப்படி ஒரு செய்தி வந்திருக்குண்ணா. அடுத்ததாகண்ணா, வளமான நாடு அழகான வாழ்க்கை அனுரகுமாரவின் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியீடாம்.
ம் ம் ம்
ஜனாதிபதி வேட்பாளர்களின் அழைப்பு பொது கட்டமைப்பாகவே இனி முடிவாம்.
ம்
டிஎன்ஏ பாட்டி.
ஆ
வீட்டில் உள்ள பெண்களுக்கு மாதாந்தம் 20,000 ரூபாய் 24 மாதங்களை வறுமை ஒழிப்பின் துறதி சொன்ன செய்தி வந்து கிடக்கண்ணா. ரணிலிடம் தாவிய சுதந்திர கட்சி எம்பி முக்கிய அமைப்பாளர்களும் பலரும் ஜனாதிபதிக்கு ஆதரவாமண்ணா.
ம் ம்
இலங்கைக்கு ஒரே நேரத்தில் வந்த இந்திய சீன போர்க்கப்பல்கள், இந்த நீங்க சொன்னதா கப்பல்களா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
சீனாவிலிருந்து 3 வந்திருக்காமண்ணா.
வந்திருக்கான் வந்திருக்கான்.
தேர்தல்கள் சட்டமுறைகள் 1000 தாண்டிய முறைப்பாடுகளாம்.
அதுதானே பாருங்களேன்.
அதுதான் தாண்டி கொண்டே போகுது.
ம்
அதே மாதிரி எல்பிட்டிய பிரதேச சபைக்கு தேர்தல் வேட்புமனுவுக்கு திகதி அறிவிச்சிருக்கிறாங்கண்ணா.
ம் ம் ம்
ஓகே, ரணிலுடன் சென்றோருக்கு
அதாவது நடக்காதது நடக்காதது நடக்கும் என்ன? ம்
ரணிலுடன் சென்றோருக்கு மொட்டில் இனி இடம் இல்லையா?
ம் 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 சரி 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 சரி.
இனி வந்து சான்ஸே கிடையாது.
இப்போ நேரம் கடந்து செல்கிறது. நன்றி, வணக்கம், பாய்.
ஓமண்ணா, நான் சுருக்கமா எல்லா நிகழ்ச்சியும் எல்லா செய்திகளையும் படிச்சுட்டு நீங்க நிகழ்ச்சியை தொடர்ந்து கொண்டு போங்க.
ஓகே, நன்றி.
நாளைக்கு சந்திப்போம் பொற்கால புதல்ல.
ம்.
பாய், டாட்டா.
பேப்பர் படியம் போலாம்.